கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கொஞ்ச காலமாக தமாஷ் ஒன்று போயின்னு சீடர்களுக்கெல்லாம் வந்து அறிவுரை கூறுறது. முதல்ல என்னை குருவாயத்துக்குனா தானே நீங்கள் சீடனே இல்லை. ஏதோ ஒரு மனுஷன் பைத்தியக்காரன் ரோட்டில் போகிறவங்களாம் கூட்டின்னு வந்து வீட்டில் உட்கார வச்சுன்னு இல்லை தனியாக ரூமை கொடுத்துட்டு பைத்தியம், அவருக்கு ஒரு ஆங்கிலம் தெரியல, நாலு நாகரிகமாக வாழ தெரியல, ஒரு கேள்வி இருக்குது தானே. சத்சங்கம் நடத்துகிறாரு இவர் வர ஒத்தவங்க அம்மா நீனு இல்லை கேவலமாக வர பேசுகிறார், ஒரு நாகரிகமாக பேச தெரியல, இவர் எப்படி நான் குருவாயத்துறேன்னு ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யும். போன வாரம் கூட வந்து பேசின்னு இருக்கும்போதே கூட்டம் வந்து நிறுத்துறா பேசுகிறா போடான்னு கமாண்ட் ஏதத்துக்கு வந்துச்சு தானே. நான் சீடர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தான் அறிவுரை கூறுறேன். ஆனால் சீடர்கள் கேள்வியாக வருது. பட் நான் அறிவுரை கூறுறது எல்லாருக்குமே. நீ நீயா இரு அப்படின்னு சொல்ல வரேன் நான். நீ நீயா இரு, உனக்கு உண்மையா இரு. நான் ஏதோ உன்னை ஏதோ பண்ணிட்ட மாதிரியாகவும் நான் உன்னை ஏதோ மாற்றிட்ட மாதிரியாகவும் நீ நினைக்கிற, அப்படி இல்லை. நான் உன் பக்கம் திருப்புறேன், அவ்வளோதான். உன்னால் உன் பக்கம் திரும்ப முடியல. ஏன்னா நீ வளர்ந்த விதமும் வாழ்ந்த விதமும் உன்னை ஏதோ போட்டு ஆட்டி வைக்கிது. இந்த சமூக அங்கீகாரத்துக்காக ஏங்குற நீ நானும் ஞானம் அடைஞ்சிட்டேன்னு சொல்லணும்னு வர பார்க்குற. ஊரெல்லாம் போயிட்டு எனக்கும் கடவுள் தெரியும்னு சும்மா நடிக்கிற. இந்த மாதிரி சாமியாருங்களாம் நிறைய பேர் நடிச்சுன்னு நான் பார்த்துருக்குறேன். சராசரி மனுஷங்களாம் வந்து பேசுகிறவங்கள பற்றி பேசலை நான். இன்னும் பெரிய லெவலில் போய் கூட்டமே உருவாக்கி ஒரு கும்பலே உருவாக்கி வச்சிருவங்களா கூட நான் பேசுகிறேன். நிறைய ஆன்மீகவாதிகளெல்லாம் பேர் சொல்லியே சொல்லியிருந்தேன், இப்போல்லாம் அப்படி சொல்கிறது இல்லை. பட் உங்களுக்கு புரிஞ்சிட்ருக்கோம். ஒரு கீச்சு குரலில் பேசுகிற ஒரு மனுஷன் நான் என்ன சொல்கிறேன்னா அப்படின்னு பார்த்துக்கிறீங்களா? அவர் வந்து வாழ்கிறதுக்கு கலை சொல்லித்தர்றாரு. அவை பிராட்டி ஒரு அழகாக சொல்லி வச்சிருக்காங்க, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு வாழணும் அப்படின்னா தேவைன்னு ஒன்று இருக்கணும். தேவையில்லாத ஒன்றா பண்ண முடியாது, வாழ முடியாது. தேவைன்னு ஒன்று இருக்கும், இருந்தால் தான் வாழவே முடியும். பசி இல்லைன்னா வாழ முடியாது. பசி எடுக்கிறது ஒரு பெரிய வரம். எப்போ தெரியும்னா நிறைய சாப்பாடெல்லாம் இருந்து வசதியாகிட்டோன்னு வச்சுங்களேன், பசி எடுக்காமல் இருக்கும்போது தான் தெரியும் பசி ஒரு வரம் அப்படின்ட்டு. நான் சீடர்களுக்கு சொல்கிறது, உங்களுக்கு பசியோ தாகமோ கஷ்டமோ வந்தால் அதெல்லாம் நான் நினச்சிக்கோங்க, வரமாக நினச்சிக்கோங்க. அங்கீகாரத்துக்காக நான் ஞானம் அஞ்சேன்னு சொல்ல வேணாம். கடவுள் எனக்கு தெரியும்னு போய் சொல்ல வேணாம். நிறைய பேர் கடவுள் தெரியும்னு சொல்லி பொய் சொல்லினுக்கிறாங்க. மந்திர தந்திரங்கள்லாம் பண்ணின்னு, ட்ரிக்ஸ் எல்லாம் பண்ணின்னு, வாயிலேருந்து லிங்கம் எடுக்கிறது, கையை சுற்றி பூ எடுக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி கடவுள் ஒரு வெற்றிடம் திரும்ப திரும்ப சொல்லுங்கிறேன். அது உங்கள் கண்களால் பார்க்க முடியும். அந்த வெற்றிடத்துக்கு நீங்கள் போகும்போது சத்தம் ஒன்று கேட்டுன்னு இருக்கும்.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நீங்கள் எவ்வளோ பணம் எவ்வளோ பொருள் வச்சுருந்தாலும் அது இல்லை செல்வம். எப்போதும் ஒரு நாதம் ஒன்று உங்களுக்கு கேட்டுன்னு இருக்கணும், நிற்கணும் நடக்கணும்னு. நான் சீடர்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லணும், உங்கள் உணவு ஒழுக்கமோ உங்கள் உடை ஒழுக்கமோ இல்லை பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை காட்டுற மாதிரியான உங்கள் ஆடை அலங்காரமோ உங்களை நிறைவு செய்ய முடியாது. கடவுள் புரிஞ்சுனா மட்டும்தான் நிறைவு செய்ய முடியும். நீங்கள் தேடினே இருந்தீங்கன்னா தேடினே இருக்க வேண்டியது தான். ரொம்ப ஈஸியான நான் உங்களுக்கு ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மெத்த வச்சு ஒரு 50 நாள் வந்து என்ன கூட வேலை செஞ்சுட்டு என்கிட்ட உபதேசம் வாங்கின்னு போயிடலாம், பணம் கொடுக்கலாம். எதுவுமே செய்ய முடியாதுன்னா ஒரு 12 வாரம் தொடர்ந்தும் வரலாம். நீ அமெரிக்காவில் போய் உட்காந்துங்கிறியன்னா இல்லை, எங்கே போனாலுமே நான் இந்த சத்சங்கத்தை நடத்தினுக்கிட்டே உங்களுக்காக தான், என்னோட நீங்கள் தொடர்புலேயே இருப்பீங்கன்றதுக்காக தான். ஸோ நான் உங்கள் அந்த நேரத்தை நான் மெயின்டைன் பண்ண பார்க்குறேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து 7 மணி தான் நான் சொல்லியிருந்தேன். இந்திய நேரத்துக்கு அது சரிப்பட்டு வரலன்றதுனால 8 மணி தள்ளி போட்டேன். அதனால் சீடர்கள் மேலே அக்கறை எனக்கு எப்பவுமே உண்டு. நீங்கள் என் மேலே அக்கறையாக வச்சு நீங்கள் எனக்கு பணம் தரவானா நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. உங்கள் மேலே உங்களுக்கு அக்கறை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும், இதை கற்றுக்கணும். இல்லைன்னா பாவம் நீங்கள் உங்களை தேடாமல் நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வாழ்ந்துட்டு செத்து போகிறீங்க. எனக்கு கஷ்டமாக இருக்குது. நல்ல பிரியாணி பண்ணிட்டு சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. பக்கத்து வீட்டில் துக்கத்தில் ஆகிறாங்கன்னா என்னை பார்க்குற மனிதர்கள்லாம் ஒரு ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. உண்மையிலே இல்லை, ஒரு நிறைவாக தூங்க முடியல, ஒரு நிறைவாக இருக்க முடியல. உள்ளுக்குள்ளே ஒரு போட்டி, உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய பொறாமை, உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய வன்முறையாளரை உருவாக்கிட்டு பாரத போர் நடத்தினே இருக்கிறீங்க. வியாசன் அப்படின்ற ஒருத்தன் விசேஷமானவன், எங்கும் வியாபிச்சவன். அப்படி கருத்துக்களெல்லாம் மற்றவங்களாம் திருச்செங்கிரிச்சும் கூட பேசியிருக்கிறாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்லிருப்பேன், மகாபாரதத்தை ஒழுங்காக படிங்க அப்படின்னு. இப்போ ராமாயணமோ மகாபாரதமோ இல்லை இதிகாச புராணங்களோ மற்ற மற்ற மதங்களில் இருக்கிற புக்குகளோ நீங்கள் சரியாக படிச்சு புரிஞ்சுனீங்கன்னா பாருங்கள். ஸோ கடவுளை தெரிஞ்சுக்க பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. திரும்பவும் சொல்கிறேன், என்னோட முரண்பட்டு போய் பாவமாகி கஷ்டப்படாதீங்க. நான் உங்களுக்கு எதிரி இல்லை. காற்றை வாள் கொண்டு வீச முடியாது. தண்ணியில் எந்த வடிவத்தையும் சொல்லிக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜாகி ஐஸ் ஆகி நாங்கள் ஐஸ் கட்டியில் ஒரு பொம்மை செஞ்சிருவோன்ட்டு நிலைக்காது. நான் ஒரு வெற்றிடம், என்கிட்ட நீங்கள் சண்டை போடுறது தப்பு, என்னோட முரண்படுறது தப்பு, என்னை திட்டுறது தப்பு. ஒன்றும் எனக்கு உரைக்காது. நீங்கள் திட்டுறதில்ல, நானே என்னை திட்டிப்பேன் நல்லா. உங்களுக்கு தெரியாது திட்டுறதுக்கு கூட. அதனால் எனக்கு பிரச்சனையே இல்லை. நான் ஒரு ஏன்னா எங்கள் அப்பா ஒரு தேவர், அவருக்கு அடிமையாக இருந்தால் எங்கள் அம்மானும் போது நான் யார் தான்? ஏன்னா என் தமிழில் அசிங்கமான வார்த்தை இல்லவே இல்லை. ஓத்தா அப்படின்னா ஒத்திசை கொள்ளுன்ற ஒரு வார்த்தையை சிரித்து ஓத்தான்னு சொல்லி வச்சுருப்பாங்க. இங்கிலீஷில் ஃபக்னா வேறு அர்த்தம், புனர்னு அர்த்தம். ஆனால் தமிழில் ஓத்தான்னா ஒத்திசை கொள்ளுன்னு அர்த்தம். நீங்கள் தான் அதை அம்மாவை புணர்த்து கூப்பிட்ட மாதிரி அர்த்தம் பண்ணி வச்சுக்கிறீங்க. அதனால் என் மொழியில் நான் எந்த வார்த்தை பேசினாலுமே சரியானது தான். அப்படி தான் செய்யப்பட்டு வச்சுக்கிறாங்க. மொழி புலமைக்காக சொல்ல வரல. ஸோ சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கிறதுக்கு வழியை தேடுங்க. சும்மா என்னோட முரண்பட வேணாம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.